சிந்தாமணி இங்கே விஷயம் தெரிஞ்சு விஜயா கிட்ட பேசுகிறாங்க. இருந்தாலும் பார்வதி இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லியிருக்க கூடாது. இத்தனை வருஷம் நடந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வேண்டான்னு தூக்கி வீசிட்டாங்களே, எல்லாம் சிவனால தான். இப்போ சொல்லுங்க மாஸ்டர் என்ன பண்ணணும்னு. அந்த சிவனை ஆளையே காலி பண்ணிடட்டுமா? இப்போ அந்த சிவனுக்காக உங்களை வீட்டை விட்டு கொண்டு போய் விரட்டுற அளவுக்கு வந்துட்டாங்க. தான் பையனே வந்து இங்கே கேள்வி கேட்டாலும் அப்போ கூட அவங்க சிவன் கூட சேர்ந்து இனி கதை எழுத போறேன் கதை சொல்ல போறேன்னு தானே அந்த முடிவில் இருக்கிறாங்க. அந்த முடிவை எடுத்ததுனால தான் உங்களை தூக்கி தூர போட்டாங்க போல அப்படின்னு சொல்லி கோவிலில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த கோவிலுக்கு இங்கே பார்வதி வராங்க. பார்வதியை பார்த்ததும் பார்வதி தான் மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, ஏ பார்வதி நில்லு பார்வதி நில்லு அப்படின்னு பின்னாடியே ஓடுறாங்க. அங்கே போன விஜயாவை இங்கே பார்வதி பார்த்துட்டு, நீ எதுக்கு என்கிட்ட பேசுகிற, உனக்கும் எனக்கும் எதுவுமே இல்லைன்னு ஆன பிறகு இப்போ எதுக்கு என்னை தேடி வந்து பேசலான்னு முடிவில் இருக்கேன்னு சொல்லிட்டு பார்வதி விஜயாவை பார்த்து கேட்குறாங்க. என்ன நீங்கள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்ன இருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்டு தானே, இப்போ வந்த ஃப்ரெண்டுக்காக இவ்வளோ நாள் வருஷம் பழகுன ஃப்ரெண்டை எதுக்கு இப்படி தூக்கி போடுறீங்கன்னு சிந்தாமணி கேட்க, அதை தான் நானும் திருப்பி கேட்குறேன். இத்தனை வருஷமாக பழகுன இந்த ஃப்ரெண்டு மேலே எதுக்காக இப்படிப்பட்ட ஒரு பழியை போடணும்? என் பெத்த பையனுக்கு எனக்கே தெரியாமல் ஃபோன் பண்ணி என்னை பற்றி எதுக்காக தப்பாக பேசணும்? இத்தனை வருஷம் ஃப்ரெண்டுக்கு கொடுக்குற மரியாதையா விஜய் எனக்கு கொடுத்தா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சேர்ந்த உங்க கூட சேர்ந்துக்கிட்டு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த அவ கீழ்த்தனமா இவ்வளோ தூரம் செய்யும்போது இத்தனை வருஷமா பழகின ஃப்ரெண்டுக்கு உண்மை என்னன்னா அப்போ இவங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு நினைச்சதுல ஒன்றும் தப்பு இல்லையேன்னு சொல்லிட்டு திரும்ப பார்வதி கேட்குற கேள்வி சரியானதாக தான் இருக்கு. அதனால விஜயா இருந்தாலும் பார்வதி இதெல்லாம் நான் உன் நல்லதுக்காக தான் பண்ணேன். இந்த சிவன் கூட பேசுறது பழகுறது எனக்கு பிடிக்கல, நாளை பின்ன ஏதாவது தப்பு நடந்துருமோன்ற ஒரு பயத்துல தான் அப்படின்னு சொல்லும்போது பார்வதி கோவில்னு கூட பார்க்காம பல்லான்னு ஒரு அறைய விஜயா கணத்துல விட்டுறாங்க. சிந்தாமணி இது அதிர்ந்து போக, இங்க பாரு விஜயா, எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்கு. இப்ப கூட நீ என்ன தப்பா மட்டும்தான் புரிஞ்சிட்டு இருக்க, தப்பா மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்க. எங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்க ஃப்ரெண்ட்ஷிப்பை கேவலப்படுத்துறது உனக்கு தப்பா தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்ல விஜயா விஜயா வந்துட்டு அப்படியே அதிர்ச்சியில நின்று பார்த்துட்டே இருக்காங்க. உடனே சிந்தாமணி சொல்றாங்க, கோவில்னு கூட பார்க்காம இப்படி மாஸ்டரை கை நீட்டி அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, இது உனக்கு தேவையில்லாத விஷயம் சிந்தாமணி, இதுலேருந்து நீ ஒதுங்கி நிற்கிறதா உனக்கு சரியா இருக்கும். என்னைக்கு விஜயா உன் கூட சேர்ந்து இங்கே தான் குடும்பத்தையே கெடுக்கிற அளவுக்கு திட்டம் போட ஆரம்பிச்சாலோ அன்னைக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு. உன்னை மாதிரி ஆளு கூட யாராலுமே இங்கே சேர்ந்து இருக்க முடியாது, அதனால தான் உன் புருஷனும் உன்னை விட்டுட்டு போயிட்டான் போல அப்படின்னு பார்வதி பேசிட்டு அங்கேருந்து நகர்ந்து போக, என்ன மாஸ்டர் புது இடத்துல உங்களை எல்லாருக்கும் முன்னாடியே அடிச்சுட்டு போறாங்க, நீங்க பார்த்துக்கிட்டு அமைதியா நிக்கிறாங்க, கூடவே என்னையும் சேர்ந்து கேவலப்படுத்திட்டு போறான் அந்த பார்வதி, இவ்வளோ அமைதியா நின்றுட்டு இருக்கீங்க, என்ன எதுன்னு கேட்கலாம் மாஸ்டர் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிந்தாமணி பார்வதியை விஜயாவை கூட்டிட்டு பார்வதி கிட்டே போறாங்க. அப்பதான் முத்து அந்த சித்தார்த்தையும் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருப்பாங்க. அப்போ விஜயா சொல்றாங்க, இங்க பாரு, நீ அவர்கிட்ட தப்பான நோக்கத்துல பழகலை தான், நீ சரியான விதத்துல தான் பழகிக்கிட்டு இருக்க. ஆனா அவருடைய எண்ணமும் எப்போதுமே சரியா இருக்கும்னு எனக்கு தெரியாது. நீ என்னை அடிச்ச பிறகும் கூட நான் உங்ககிட்ட வந்து பேசுறதே உன் நல்லதுக்காக தானே. இப்போ என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டேன், ஆனா அதுக்காக அந்த சிவன் கூட சேர்ந்து திரும்ப கதை சொல்றான் அப்படி இப்படின்னு சொல்ல வரும்போது இங்கே பாரு விஜயா, என் விஷயத்துல நீ தலையிட வேண்டாம்னு சொல்ல, என்ன நீங்கள் எப்போதுமே எங்கள் விஜயாவை எதிரியாவே நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்க உங்கள் நல்லதுக்காக தானே சொல்கிறாங்கன்னு சொல்ல, எது நல்லதுக்கு, எனக்கும் அவருக்கு இருந்த நட்பை கொச்சப்படுத்தினதான் நல்லதான்னு சொல்ல, இல்லை பார்வதி, எனக்கும் உனக்கும் இடையில அவர் வந்தது எனக்கு பிடிக்கல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு எங்கள் பார்வதியும் இங்கே விஜயாவை பார்த்து முறைக்கவும் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் சித்தார்த்தும் முத்தும் அந்த இடத்துக்கு வர, சித்தார்த்து வந்து அந்த பக்கத்தில் வந்து நிற்க, அப்போது நீங்கள் என்கிட்ட பொய் சொல்லி தான் என்னை வெளிநாட்டிலேருந்து வரவழைச்சிங்களா, அப்போ எங்கள் அம்மா தப்பு பண்ணாமல் தான் நான் அவங்களை கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்தினா அப்படின்னு சித்தார்த்து கோவப்பட, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கையெடுத்து கும்பிட்டு நிற்கிறாங்க. உங்கள் மன்னிப்பு எனக்கு எதுக்கு அப்படின்னு அங்கே சித்தார்த்து கோவத்தோட இங்கே விஜயாவை பார்க்குறாங்க. அது வந்து அப்படின்னு சொல்ல, உன்னை மாதிரியான பொம்பளையெல்லாம் வெளியே விடுறதே ரொம்ப தப்பு, உன்னை மாதிரி குடும்பத்தை கெடுக்கிறவங்களெல்லாம் உள்ளே தூக்கி வைக்கிறதான் சரியா இருக்கும் அப்படின்னு சிந்தாமணியை பார்த்து எங்கள் சித்தார்த்து ரொம்ப கோவத்தோட கத்த, டேய் சித்தார்த்து கொஞ்சம் பொறுமையா இருடா, இது கோவில்டா அப்படின்னு சொல்ல, அம்மா கோவிலா இருந்துட்டு போகட்டுமா, செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்காத இவங்கெல்லாம் என்ன மனுஷங்க, உன்னை பற்றி தப்பாக என்கிட்டே ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க, நாளை பின்ன வெளி இடத்துல உன்னை பற்றி தப்பாக பேச மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம், இதோ இவங்களே தான் இங்கே புருஷன் இல்லாமல் தனியாக இருந்துட்டு இருக்காங்க, அப்போ இவங்களை பற்றி நான் தப்பாக வெளி இடத்துல சொன்னால் அப்போ இவங்களுக்கு எந்த அளவுக்கு கோபம் வரும் அப்படின்னு சொல்ல இங்கே சிந்தாமணி அடிக்க கையை ஓங்குறாங்க. அந்த நேரத்தில் பார்வதி வந்து தடுக்கிறாங்க. ஏன் முன்னாடியே என் பையனை அடிக்க கையை ஓங்குவியா நீ அப்படின்னு சொல்லி ஓங்குன கையை உடச்சி போட எனக்கு ரொம்ப நேரம் ஆகாதுன்னு அங்கே பார்வதி கத்த சிந்தாமணி அதிர்ந்து போய் கையை கீழே போட்டுறாங்க. இங்கே விஜயாவை பார்க்குறாங்க. செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்காத இவங்கெல்லாம் மனுஷ ஜென்மங்களே கிடையாதுன்னு சொல்லிட்டு சித்தார்த்து கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. டேய் சித்தார்த்து விடு, நம்ம கிளம்பலாம், இவங்க கிட்ட எல்லாம் பேசி நாமளே நம்மளை கொச்சப்படுத்திக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல, அது எப்படிமா இவ்வளோ சாதாரணமாக விட்டுட்டு போக முடியும், உங்கள் மேலே இந்த நம்பிக்கையை உடைய வச்சு நானும் இவங்க சொன்னதை நம்பி இத்தனை வருஷமா உங்க கூட ஃப்ரெண்டாக இருக்காங்களே, இவங்க சொன்னது உண்மையாக இருக்கும்னு நினச்சி நான் வந்து கேட்டது தப்பு தானம்மா, செஞ்ச தப்புக்கு இவங்க மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும், மன்னிப்பு கேட்கலனா நான் இவங்க மேலே மான நஷ்ட ஈடு வழக்கு போடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சித்தார்த்தும் இதை கேட்ட முத்தும் சபாஷ் அப்படி போடு அப்படின்ற மாதிரி நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருக்காங்க. என்ன மாஸ்டர் என்னென்னமோ சொல்கிறான் இவன் அப்படின்னு சொல்ல இங்கே விஜயாவே நடுங்கி தான் நிற்கிறாங்க. மன்னிப்பு கேட்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்ல, என்னை மன்னிச்சிரு பார்வதி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு நிற்கிறாங்க. இங்கே விஜயாவும் என்ன உங்களுக்கு வேற தனியாக சொல்லணுமான்னு சொல்ல, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சிந்தாமணி தெனாவட்டா பேச, அப்போ உங்கள் மேலே கேஸ் போடலாம், தாராளமாக போட்டுக்கலாம் அப்படின்னு அங்கே சித்தார்த்து சொல்ல, அதை கேட்ட உடனே சிந்தாமணியும் உடனே கையெடுத்து கும்பிட்டு நான் மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் கடைசி, போகிற வர இடங்கள்ல எங்கள் அம்மாவை தொந்தரவு பண்ணுறது, எங்கள் அம்மாவை பற்றி தப்பாக நாலு பேர்கிட்ட தப்பாக பேசுகிறது, இது ஏதாவது நடந்துச்சுன்னா அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். எங்கள் அம்மாவுக்கு மகனாக எப்போதும் நான் இருப்பேன், இனி எப்போதும் அம்மா கூட தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, சபாஷ்டா சபாஷ், இப்போ வச்சு உன் அம்மாவை புரிஞ்சுக்கிட்டியே, அது வரைக்கும் சந்தோஷம்தான். ஆனால் நீ செஞ்ச தப்புக்கு வருத்தப்பட்டு உன் அம்மா கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டனா அவங்க மனசு எவ்வளோ ஆறுதல் அடையும் அப்படின்னு முத்து சொல்ல, அம்மா கண்டவங்க பேச்சை கேட்டு நான் உங்களை சந்தேகப்பட்டிருக்க கூடாது, என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சித்தார்த்து காலில் விழுந்தே மன்னிப்பு கேட்குறாங்க. டேய் சித்தார்த்து கிளம்புடா அப்படின்னு சொல்லி கிளப்பி விட, இப்படிப்பட்ட ஒருத்தவங்க கூட நீ இத்தனை வருஷமா ஃப்ரெண்டாக இருந்திருக்கேன்னு நினைக்கும் போதான் மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. உண்மையே சொல்லப்போனால் நான் ஃபாரின்ல நிம்மதியாக இருந்ததுக்கான இன்னொரு காரணமே இதோ இவங்க கூட நீ ஃப்ரெண்டாக இருக்கிறன்றதுக்காக மட்டும்தான். ஏன்னா உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை அவங்க கிட்ட ஷேர் பண்ணிவேன்னு எனக்கு நல்லா தெரியும். சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருந்திருக்கலாமா, அந்த ஒரு நம்பிக்கையில தாம்மா நான் உன்னை இங்கே விட்டுட்டு நான் அங்கே இருந்தேன். ஆனால் எப்போ இவங்க உன்னை பற்றி என்கிட்ட தப்பாக பேசினாங்களோ அப்போவே நீ எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி இந்த ஊர்லேயே முழுசாக வந்து செட்டில் ஆகுறதுக்கு என்ன ஏற்பாடு செய்யணுமோ அதை நான் செய்கிறேம்மா அப்படின்னு அங்கே சித்தார்த்து சொல்லதை இங்கே பார்வதிக்கு ரொம்ப சந்தோஷமாவே இருக்கு. பத்தாத்துக்கு விஜயா சிந்தாமணி ரெண்டு பேரும் இவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு அசிங்கப்பட்டு நிற்க தான் செய்கிறாங்க. வா சித்தார்த்து கிளம்பலான்னு பார்வதி தன் பையனை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பவும் செய்கிறாங்க. விஜயா வந்துட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. என்ன மாஸ்டர் இப்போ எதுக்கு நீங்கள் அழுகுறீங்கன்னு சொல்லும்போது பல்லான்னு ஒரு அறை அங்கே சிந்தாமணி கணத்தில் விழவும் செய்து, மாஸ்டர் என்ன இது அப்படின்னு கோவத்தில் எங்கள் கத்த, போதும் என்னைக்கு உன் கூட நான் இங்கே சகவாசம் வச்சுக்கிட்டனோ அன்னையிலேருந்து தான் எனக்கு பிரச்சனையே வர ஆரம்பிச்சுது. உன்னால் நான் என் வீட்லையும் என் புருஷங்கிட்டையும் இன்னைக்கு இதோ இந்த பார்வதி கிட்டையும் அடி வாங்கினதோ இங்கே அசிங்கப்பட்டதும் தான் மிச்சம். இன்னைக்கு இத்தனை வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் என்ன உன்னால உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சிந்தாமணி களத்துல பழத்தை அற விட்டுட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போக, ஒரு குடும்பத்தை கெடுக்கணும் அப்படின்னு நீ நினைச்சனா அந்த பாவம் உன்னை என்னைக்குமே சும்மா விடாது. என்னைக்கா இருந்தாலும் அது உனக்கு திரும்பி தான் அடிக்கும். முதல்ல உன் குடும்பத்துல நீ சந்தோஷமா இருக்க பாரு, அதை விட்டுட்டு அடுத்தவங்க குடும்பத்தை எப்படி கெடுக்கலான்றதை அப்புறம் யோசிக்கலான்னு அங்கே நிற்கிற முத்து சிந்தாமணியை பார்த்து கேவலப்படுத்திட்டு போக, சிந்தாமணி அறையை வாங்கிக்கிட்டு அசிங்கப்பட்டும் கன்னத்துல கையை வச்சபடி நிற்கிறாங்க. விஜயாவுக்கு ரொம்ப கவலையா போயிடுது. பார்வதி கிட்ட எப்படியாவது மன்னிப்பு கேட்டு நாம அவ கூட சேர்ந்து இருக்கணும், அவ என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி தான் விஜயா நினைக்கிறாங்க. அதே நேரத்துல பொது இடத்துல தன்னை வச்சு அரைஞ்சிட்டாளேன்ற ஒரு கோபமும் அங்க விஜயாவுக்கு இருக்கதான் செய்யுது. இப்போ பார்வதி வந்து ரொம்ப சந்தோஷமாவே இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா தன் பையன் கூட இங்க விஜயா வீட்டுக்கு வராங்க. விஜயா வீட்டுக்கு வந்ததும் விஜயா ஓடி வந்து வா பார்வதின்னு சொல்ல, இங்க பார்வதி வந்து விஜயா கிட்ட முகம் கொடுத்து கூட பேசல. தன் பையனை கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள வர இங்க பார்வதியை பார்த்துட்டு வாமா வா, நடந்த விஷயம்லாம் கேள்விப்பட்டேன், என்ன மன்னிச்சிருமான்னு சொல்ல, நீங்க எதுக்கு நான் என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க, அதை பத்தி நான் பேச வரலன்னு சொல்ல, என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. என் பையன் கூட நான் கொஞ்ச நாள் ஃபாரின்ல போய் இருக்கலான்னு இருக்கேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட முத்து ரொம்ப சந்தோஷப்பட, ஆமாப்பா முத்து, அவன் என்னை கூட்டிட்டு போறேனே சொல்லியிருக்கான், கொஞ்ச நாள் என் பேர பையனோட இருந்துட்டு வரலான்னு இருக்கேன், சில வேலைகள் எல்லாம் முடிஞ்ச பிறகு அவன் முழுசா ஊர்ல வந்து செட்டில் ஆக போறான், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என் பேரை நான் பார்க்க போறேன்ற சந்தோஷம் எனக்கு ரொம்பவே இருக்குன்னு சொல்ல, அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோப்பா அப்படின்னு சித்தார்த்துட்ட வந்துட்டு சொல்றாங்க. சரிங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த்தும் சொல்ல, அது மட்டும் இல்லை, இனி நான் இங்கே திரும்பி வரும்போது மொத்த குடும்பத்தையும் ஒன்றாவே நாங்கள் கூட்டிகிட்டு வரலான்னு இருக்கோம், இனி ஊரில் வந்து செட்டில் தான் என் பையன் ஆக போகிறான்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. ஆனால் பார்வதி முத்துவுக்கு மீனாவுக்கும் நன்றி சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட உன்னையையும் இந்த மீனாவையும் வெறுத்து ஒதுக்குற சில ஜென்மங்க தான் வருத்தப்படணும். உன்னை மாதிரியான ஒரு பையன் எனக்கு கிடைச்சிருந்தா நிச்சயமாக சொல்கிறேன், நான் ரொம்ப வாழ்க்கையில் கொடுத்து வச்ச ஒரு அம்மாவை நினச்சிருப்பேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம், எப்போதுமே அம்மா உன்னை பற்றி மட்டும்தான் முத்து பேசுவாங்க. என்னைய பற்றி அவங்க அதிகம் பேசினதை விட உன்னை பற்றி அதிகமாக அவங்க பேசுனதும் யோசிச்சதும் அதிகம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு முத்துவும் மீனாவும் சந்தோஷப்பட்டு நிற்க, அப்போ பார்வதி சொல்கிறாங்க, வர மீனா வர முத்துன்னு கொஞ்சம் கண்கலங்கியபடி நிற்க, உடனே இது என் வீட்டோட சாவி, இதை முத்து மீனா பொறுப்பில் தான் ஒப்படைக்கிறேன். நான் எப்போ திரும்பி வரேன்னு நான் உன்கிட்ட சொல்கிறேன் மீனா, அது வரைக்கும் இந்த வீட்டை நீ பார்த்துக்கோன்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க சாவியை. மீனாவும் அதை வாங்கிக்க செய்ய விஜயாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. தன்னை விட்டு இங்கே பார்வதி பிரிஞ்சு போகிறாளேன்னு ஒரு வருத்தம் எங்கள் விஜயாவுக்குள்ளே இருக்குது. ஆனால் விஜயா கிட்ட எங்கள் பார்வதி முகம் கொடுத்து கூட பேசவும் இல்லை. அந்த இடத்துலேருந்து கிளம்பி வெளியே போகவும் செய்ய எங்கள் விஜயா கலங்கியபடி நிற்கிறாங்க. உன்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நீ இப்போ உணர்றதுனால எதுவுமே ஆகாது விஜயா. ஒருத்தவங்களை பற்றி நம்ம யோசிக்கிற விதமும் பேசுகிற விதமும் கொஞ்சம் நம்ம யோசித்து செயல்படணும், அதில் தான் எல்லாமே இருக்குன்னு இங்கே அண்ணாமலையும் சொல்கிறாங்க. விஜயா மனசு உடஞ்சி நிற்கிறாங்க.